சனி பயிற்சி பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்போ நம்ம பார்க்க போறது மிதுன ராசிக்கான சனி பயிற்சி பலனை தான் நம்ம பார்க்க போறோம். என் கர்மாப்பா, நான் என்ன பாவம் பண்ணணும், போன பிரிவில் நான் என்ன பாவம் பண்ணணும், இந்த பிரிவில் நான் கஷ்டப்படுறேன்னு சொல்றீங்க இல்லையா, அதுதான். அப்போ கர்மாவை எப்படி போக்குறது? என்னோட கர்மா என்ன தெரியலங்க, ஆனா நான் கஷ்டப்பட்டு தாங்க இருக்கேன் அப்படின்னு சொன்னோம்னா, அப்படி கொட்டுறதுனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இடமாற்றம், தொழில் மாற்றம், நீங்க எதிர்பார்த்திருந்த தொழில் மாற்றங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாம அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் Sai Balaji அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். சனிப்பெயர்ச்சி பலாபலன் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வகையில மிதுன ராசி நேயர்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலாபலன் எப்படி இருக்கு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா via Tambaram to Chengalpattu, Maraimalai Nagar. Maraimalai Nagar main ரோட்ல, சர்வீஸ் ரோட்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாக்கி ஷோரூம் பக்கத்துல SBI bank கீழே தான் நம்மளோட ஷாப் இருக்கு. வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும் விடுமுறை. காலையில 10 மணில இருந்து நைட் 8:30 மணி வரைக்கும் நம்ம ஷாப் இருக்கு. வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டமா இருக்கட்டும்ங்க, அந்த கஷ்டத்துக்கு முழுமையான தீர்வு இந்த SRISHTI OLIயில கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோட ஒரே ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்களேன். நிச்சயமா சத்தியமா இறைவனின் அனுகிரகத்தோட குருமார்களோட ஆசீர்வாதத்தோட உங்க வாழ்க்கையில மாற்றத்தை நீங்க பார்க்க முடியும். ஸோ நம்மளோட இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த SRISHTI OLI YouTube சேனல்ல நம்ம வந்து பார்த்தோம்னா சனி பயிற்சி பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்போ நம்ம பார்க்க போறது மிதுன ராசிக்கான சனி பயிற்சி பலனை தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ எப்பயுமே நம்ம விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி குரு வணக்கத்தை பண்ணிட்டு தான் நம்ம போறோம். ஸோ அந்த குரு வணக்கம், என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பொட்டு சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயங்களை வச்சு SRISHTI OLIன்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபத்தின் வாயிலாக இந்த புவனேஸ்வரி அம்பாளோட கருணையினால வரக்கூடியவங்களோட கஷ்ட துன்ப துயரங்களை இங்க போக்கிட்டு இருக்கும். ஸோ நீங்க நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட இங்க வந்து பாருங்க, உங்க வாழ்க்கை மாற்றத்தை பெற முடியும். 2025 மிதுன ராசி சனி பயிற்சி பலன்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் பிரவேசிக்கிறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கர்ம பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்ம சனி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என் கர்மாப்பா, நான் என்ன பாவம் பண்ணணும், போன பிரிவில் நான் என்ன பாவம் பண்ணணும், இந்த பிரிவில் நான் கஷ்டப்படுறேன்னு சொல்றீங்க இல்லையா, அதுதான். ஸோ முற்பிறவில செய்தப்பட்ட பாவம் இப்பிறவில செய்யக்கூடிய பாவத்துக்கேற்ப சனி பகவான் நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம். இப்போ நீங்க இந்த பிறந்ததுல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். இல்ல தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ பிறர் மனசு புண்படி பேசியிருந்தாலோ நடந்திருந்தாலோ அதுக்கேற்ற பனிஷ்மெண்ட்டை இந்த காலகட்டத்துல கொடுக்க போறார் சனி பகவான். அதே போல இடமாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கொடுத்துருவார். எதனாலனா 80% உங்களுக்கு வந்து அவரோட கருணை பார்வை இருக்கு. அது வந்து நம்ம கர்மாக்கேற்ப தான் இருக்கு. சில நேரங்கள்ல தடை வரும், சில நேரங்கள்ல ப்ராஃபிட் வரும். ஸோ நீங்க என்ன கர்மா பலன் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லாமே நடக்கும். அப்போ கர்மாவை எப்படி போக்குறது? என்னோட கர்மா என்ன தெரியலங்க, ஆனா நான் கஷ்டப்பட்டு தாங்க இருக்கேன் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம கிட்ட கர்ம வினை நிவர்த்தி ஆயில் செட்டு ஒன்று இருக்கு. ஸோ ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் புதன்கிழமை தோறும் ஜென்ஸ் வந்து எண்ணெய் தேய்ச்சி அந்த மூலிகை பவுடர் போட்டு குளிங்க. அதுவே லேடிஸா இருந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையும் அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. இதனால என்ன ஆகும்னா நம்ம கர்மா பலன்கள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கரையும். அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் ரவையும் சர்க்கரையும் சாயங்காலம் 4:30 6 ராவகால நேரத்துல சிவன் கோவில் போய் கோவில் பிரகாரம் அந்த செவ்வறு ஓரங்கள்ல கொட்டுங்க. இப்படி கொட்டுறதுனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இடமாற்றம், தொழில் மாற்றம், நீங்க எதிர்பார்த்திருந்த தொழில் மாற்றங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாம அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். எதனாலனா நான் என்னோட கர்மா வந்து எனக்கு முன்னாடி போகுதுன்னு சொல்றாங்களே, அதை மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த விஷயத்துக்கு உண்டு. ஸோ சிருஷ்டி ஒளியில எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அனுகிரகம் உண்டு. அதே போல நீங்க ஒவ்வொரு சிவன் கோயிலுக்கு போய் நான் சொன்ன மாதிரி நீங்க பண்ணும் பொழுது என்ன ஆகும்னா அந்த இடத்துல பைரவர் இருப்பாரு. அந்த பைரவரை ஒரு சனம் பார்த்து வேண்டிடுங்க. அப்படி வேண்டிட்டு கருப்பு திராட்சை உள்ள திராட்சையை நீங்க தானம் கொடுத்தீங்கன்னா உங்க கர்ம பலனுக்கு ஏற்ப சனீஸ்வர பகவான் அள்ளி கொடுப்பாரு. எதனாலனா தர்மராஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய யம தர்மராஜனோட தம்பி தான் சனி பகவான். ஸோ தர்மம் தவறாது கடைசி காலகட்டத்துல நம்மளோட பிராணனை எப்படி கொண்டு போறாரோ அதே போல வாழுங்காலத்துல நம்ம கர்ம பலனுக்கேற்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கஷ்டத்தையும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷத்தையும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நிம்மதியும் கொடுக்கக்கூடியது யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். ஸோ கிரகங்கள்லயே மிக சக்தி வாய்ந்த கிரகம். ஒவ்வொரு ராசி கட்டத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா 2.5 வருஷம் 2.5 வருஷம்னு பொறுமையா நகர்ந்து ஒரு ஒரு இதுலயும் 7.5 வருஷம் இருக்கக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் தான். ஸோ ரொம்ப வீரியமானவர். அவர் கொடுக்கணும்னு முடிவு பண்ணா யாராலும் தடுக்க முடியாது, அவர் கெடுக்கணும் முடிவு பண்ணாலும் யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வீரியமான இந்த சனி பகவானை நீங்க பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட அவரை பூஜிக்கும் பொழுதுதான் உங்க வாழ்க்கை மாற்றம் கொடுக்கும். ஒவ்வொரு நாளுமே காக்காக்கு உங்க கையினால உணவு கொடுங்க. எதனாலனா மூதாதையர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த காக்கையின் வடிவாக வந்து எடுப்பாங்க. அதே போல காக்காய் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவானோட வாகனம் அப்படின்னு அர்த்தம். ஸோ காஞ்சி பெரியவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, காக்கா அப்படின்னா காப்பாத்து அப்படின்னு அர்த்தம். ஸோ என்னை காப்பாத்து, நான் தெரிஞ்சோ தெரியாமலோ தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நீங்க காக்கைக்கு உணவு அளிக்கும் பொழுது உங்களோட 80% அந்த நல்ல பலன்கள் நீங்க பெற முடியும். ஸோ வெறுமனா உணவு அளிக்கிறதோட அதுல ஜென்ஸா இருந்தீங்கன்னா கருப்பு எள்ளு தூவுங்க, லேடிஸா இருந்தீங்கன்னா வெள்ளை எள்ளு தூவுங்க. அதே போல தொன்னையில வைங்க, இல்லைன்னா மந்தார இலையில அந்த உணவை வைங்க. தண்ணி இல்லாம எந்த ஒரு உணவையும் காக்காக்கு வைக்காதீங்க. ஸோ வச்சுட்டு காக்கா சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்க சாப்பிடுங்க. ஸோ காக்காக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மைண்ட் இருக்கும். அந்த அதோட இதுல வந்து ஒரு இதுல வந்து உள்ள போக முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் வந்து நல்ல லாபகரமான ஒரு தன்மையை உங்களுக்கு கொடுக்கணும்னா உங்க கர்ம பலனை இந்த காலத்துல கழிக்கக்கூடிய ஒரு காலம். ஸோ நீங்க அந்த கர்மாவை கழிக்கணும். அந்த கர்மா வந்து நல்ல கர்மா அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு பாசிட்டிவா எல்லாமே போகும். அதுவே நீங்க பண்ணது நெகட்டிவ் கர்மாவா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நெகட்டிவ் ஷேடா போயிடும். ஸோ தொட்டது துலங்காது, நினைச்சது நடக்காது, கேட்டது கிடைக்காது. ஸோ வம்பு வழக்கு சண்டைகளா போய் உட்காந்துரும். அதுவே நீங்க நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க முற்பிறவில இல்லை இந்த பிறவிலேன்னா அதே சனீஸ்வர பகவான் அள்ளி கொடுக்க ஆரம்பிச்சிடும். எங்க போனாலும் கேட்டதெல்லாம் கிடைக்கும். எதிர்பாராத இடத்துல இவெல்லாம் கடன் கொடுப்பானா அப்படின்னு நீங்க நினைச்ச இடத்துல இருந்து உங்களுக்கு கடன் தேடி வரும். சார் நான் கடன் உங்ககிட்ட எனக்கு எதிர்பார்க்கவே இல்லை, ஆனா நீங்களே கொடுத்துட்டீங்க. அந்த மாதிரி கேட்காத இடத்துல வாங்காத இடத்துல கூட நீங்க கடன் வாங்க முடியும். அதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா, இல்ல கடனே எனக்கு வேணாமா, என்னோட கடனெல்லாம் அடைக்கணும், நான் வந்து சந்தோஷமா இருக்கணும், நானும் என் குடும்பமும் சந்தோஷமா இருக்கணும்னா இந்த ரவை சக்கரை பரிகாரம் பண்ணி காக்காக்கு தினமும் உணவளிச்சு அந்த பைரவர் அந்த ஞாயிற்றுக்கிழமை 4:30 பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கை நிச்சயமா மாறும். ஸோ மிதுன ராசிக்கு 80% நல்ல பலனை கொடுக்கறதா சனீஸ்வர பகவான் இந்த 2025 பிரவேசமாகிற. அதுவும் 10 10ன்றது தொழில் சாணம். ஸோ நீங்க பண்ணக்கூடிய தொழில்ல மாற்றம், இடமாற்றம், பதவி உயர்வு, இல்லை தொழில் மாற்றம், ஏதாவது வேற பிஸ்னஸ் பண்ணணும்னு நீங்க ஐடியா வச்சிருந்தீங்கன்னா அதெல்லாமே இப்போ இம்ப்ளிமெண்ட் ஆகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். ஸோ இதை நீங்க வேஸ்ட் பண்ணாம உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க. இந்த 2025 உங்களுக்கு பொற்காலமா அமையும். ஸோ இப்போ நம்ம மிதுன ராசிக்கு பார்த்துட்டோம். இதை தொடர்ந்து வரும் காலங்களில் மற்ற ராசிகளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
மிதுன ராசி நேயர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலாபலனும் பரிகாரமும் Sai Balaji அவர்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க. உங்களுக்கு நிச்சயமா இது பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும். ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் Sai Balaji அவர்களை நீங்க சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம், நேர்லையும் சந்திக்கலாம். அதே மாதிரி தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துல நடக்க இருக்கின்ற 2 வருட பூர்த்தி ரொம்ப கோலாகலமா ஏப்ரல் 30ஆம் தேதி நடக்க இருக்கு. அதுல நடக்க இருக்கின்ற புஷ்பாஞ்சலியில நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 301 ரூபாய் கட்டணம் செலுத்தி உங்களுடைய பெயரை முன்பதிவு செஞ்சுக்கோங்க. உங்களுடைய கடன், கஷ்டம், துன்பம் எல்லாமே கரைந்து போவதற்கு உங்க கரங்களாலேயே புவனேஸ்வரி அம்பாளுக்கு புஷ்பாஞ்சலி பூஜை நீங்க செஞ்சு மனமாற பிரார்த்தனையும் செய்யலாம். அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாகவும் மாறலாம். வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்க பேரை உடனே முன்பதிவு செஞ்சுக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு ராசியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.